உங்களுக்கு சில சமயம் தோணிருக்கா, என்னமோ தெரியல, ஆனா ஏதோ ஒண்ணு ரொம்ப பெருசா நடக்க போகுதுன்னு ஒரு உள்ளுணர்வு?
ஆமா, ஒரு மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா?
ஆமா, கரெக்ட். சில சமயம் அதை நம்ம மனப்பிரமைன்னு ஒதுக்கிடுவோம். ஆனா சில சமயம் அது நிஜமாகி ஆச்சரியப்படுத்தும்.
நிச்சயமா. அந்த உள்ளுணர்வுகள் தான் பிரபஞ்சம் நம்மகிட்ட பேச முயற்சி பண்ற ஒரு மொழியா கூட இருக்கலாம். இன்னைக்கு நாம அலச போற விஷயமும் அதை சார்ந்தது தான்.
அப்படியா?
ஆமா, நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த universe signals seven signs of approaching money எனர்ஜிங்கிற கருத்து, அது என்ன சொல்லுதுன்னா, பணம் உங்களை தேடி வரும்போது பிரபஞ்சம் சில ரகசிய அறிகுறிகளை அனுப்புன்னு சொல்லுது.
ஓ, கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம ஆரம்பத்திலே தெளிவுபடுத்திடணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இது பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஷார்ட்கட்ஸ் பத்தினதோ இல்ல முதலீட்டு ஆலோசனை பத்தின ஒரு அலசலோ கிடையாது. இது முற்றிலும் வேற ஒரு கோணம் இல்லையா?
இல்லவே இல்ல, மிக சரியா சொன்னீங்க. இந்த தத்துவத்தோட அடிப்படை வாதமே பணங்கிறது வெறும் காகிதம் இல்ல, அது ஒரு விதமான ஆற்றல், ஒரு எனர்ஜி.
எனர்ஜி.
ஆமா, இந்த மூலத்துல அத மணி ஃப்ரீக்வன்சின்னு குறிப்பிட்றாங்க. நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ல இயங்குற மாதிரி பணத்துக்கும் ஒரு அதிர்வெண் இருக்கு. அந்த அதிர்வெண்ணோட நாம எப்படி இணக்கமா போறோங்கிறது தான் இங்க பாயிண்ட்.
அப்போ நம்மளோட கடின உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் பிரபஞ்ச ஆற்றலோட சரியான நேரத்துல இணையறதும் முக்கியம்னு சொல்றீங்க.
அதேதான், முயற்சி பிளஸ் ஆற்றல் பொருத்தம், அதாவது எஃபர்ட் பிளஸ் எனர்ஜி மேட்ச், இது ரெண்டும் சேரும்போது தான் பெரிய நிதி மாற்றங்கள் நடக்கும்னு இந்த தத்துவம் சொல்லுது.
புரியுது. அப்போ நம்ம நோக்கம் அந்த ஏழு அறிகுறிகள் என்னென்ன, அதை எப்படி நம்ம வாழ்க்கையில அடையாளம் கண்டுக்கிறது, அதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் காரணங்கள் என்னென்னு ஆழமா பாக்குறது தான்.
ஆமா, இந்த அறிகுறிகளை கவனிக்கும் பொழுது வரப்போற வாய்ப்புகளுக்கு நாம மனதளவுல தயாராகிடலாம்.
சரி, அப்ப முதல் அறிகுறிக்கே போயிடலாம். இது நிறைய பேர் அனுபவிச்சிருக்கலாம். எண்கள் உங்க கூட பேசும்.
ம்
நூத்தி பதினொன்னு, எழுநூத்தி எழுபத்தி ஏழு, எட்நூத்தி எண்பத்தெட்டு இந்த மாதிரி எண்களை திரும்ப திரும்ப பாக்குறது. நீங்க கடிகாரத்தை பார்க்கும்போது, வண்டி நம்பர் பிளேட்ல, இல்ல ஒரு கடையோட ரசீதுல. இது தற்செயலாலதா?
இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, இது தற்செயல் கிடையாது, இது பிரபஞ்சத்தோட ஒரு குறியீட்டு மொழிங்குது. ஒவ்வொரு எண் வரிசைக்கும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கு.
ஓகே, உதாரணத்துக்கு?
இப்போ நூத்தி பதினொன்னு நீங்க அடிக்கடி பார்த்தா உங்க வாழ்க்கையில, குறிப்பா உங்க நிதி நிலையில ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகுதுங்கிறதுக்கான சமிக்ஞை அது. ஒரு புது ஆரம்பம்.
சரி, நூத்தி பதினொன்னு புது ஆரம்பம்னா எழுநூத்தி எழுபத்தேழுக்கு என்ன அர்த்தம்? அதையும் நிறைய பேர் சொல்றத கேட்டிருக்கேன்.
செவன் செவன் செவனுங்கிறது ஒரு விதமான உறுதிப்படுத்தல், ஒரு அஷ்யூரன்ஸ். பிரபஞ்சம் உங்க பக்கம் இருக்கு, நீங்க போற பாதை கரெக்டா, உங்க முயற்சிகளுக்கு பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்ற ஒரு நம்பிக்கை டானிக் மாதிரி.
அப்போ எயிட் எயிட் எயிட்?
எயிட் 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 தான் ரொம்ப நேரடியான அறிகுறி. நிதி வளம், பண வரவு மிக மிக அருகில் இருக்குங்கிறதுக்கான தெளிவான சமிக்ஞை இதுன்னு இந்த தத்துவம் நம்புது.
இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது.
ம்
மூலம் இத பிரபஞ்சத்தோட குறியீடுன்னு சொல்லுது. ஆனா உளவியல் பார்வையில பார்த்தா இத கான்ஃபர்மேஷன் பயஸ், அதாவது உறுதிப்படுத்தும் சார்பு நிலைன்னு சொல்லுவாங்கல்ல?
ஆமா, சொல்லுவாங்க.
அதாவது ஒரு விஷயத்தை நம்ம நம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அது சம்பந்தமான ஆதாரங்களை நம்ம மூளை எல்லா இடத்துலயும் தேடி கண்டுபிடிக்கும். இந்த ரெண்டு கோணத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த ரெண்டுமே உண்மைதான்னு கூட சொல்லலாம். ஒரு பக்கம் உங்க உள்மனம் ஒரு புதிய ஆற்றல் நிலைக்கு, அதாவது ஒரு ஃப்ரீக்வன்சி ஷிஃப்ட்டுக்கு தயாராகும் போது பிரபஞ்சம் இந்த எண்களை உங்க கவனத்துக்கு கொண்டு வரலாம்.
சரி.
இன்னொரு பக்கம் உங்க கவனம் அந்த எண்கள் மேல திரும்பின பிறகு உங்க மூளையில இருக்கிற ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், அதாவது ஆர்ஏஎஸ், அந்த எண்களை எல்லா இடத்துலயும் தேடி உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டும்.
ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சுதான் வேலை செய்யுது.
அப்போ பிரபஞ்சம் சிக்னல் அனுப்புது, நம்ம மூளை அதை ரிசீவ் பண்ணி ப்ராசஸ் பண்ணுது.
கரெக்ட். அப்போ இத வெறும் மூட நம்பிக்கைன்னு ஒதுக்காம நம்ம கவனம் சரியான திசையில போயிட்டு இருக்குங்கிறதுக்கான ஒரு அடையாளமா எடுத்துக்கலாம்.
புரியுது. சரி, இந்த எண்கள் மாதிரி புற உலகத்துல சிக்னல்கள் வர்றது ஒரு பக்கம், ஆனா இந்த மூலம் சொல்ற அடுத்த அறிகுறி, அதாவது இரண்டாவது அறிகுறி, முற்றிலும் நமக்குள்ள நடக்கிற ஒரு ஆழமான மாற்றம், மன அமைதி மற்றும் தெளிவு. ஆமா, இதுதான் உண்மையான ஆற்றல் இணைப்பு நிலை, அதாவது ரியல் அலைன்மெண்ட்னு மூலம் சொல்லுது. இதுக்கு முன்னாடி பணம் பத்தின ஒரு பயம், பதட்டம், எதிர்காலத்தை பத்தின கவலை இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனா திடீர்னு அந்த உணர்வுகள் எல்லாம் குறைஞ்சு மனசுக்குள்ள ஒரு ஆழமான அமைதி உண்டாகும்.
எப்படி? நான் என் வேலைய சரியா செய்றேன், பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்யுது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வருமா?
மிகச்சரியா, அந்த ஒரு ஆழமான நம்பிக்கை உள்ளுக்குள்ள வலுப்பெறும்.
ஆனா அன்றாட வாழ்க்கை போராட்டத்துல இருக்கிற ஒருத்தருக்கு பணம் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த அமைதி எப்படி சாத்தியமாகும்? இது கொஞ்சம் முரணா இல்லையா?
நல்ல கேள்வி. பயம், பதட்டம் இதெல்லாமே பற்றாக்குறை மனநிலையிலிருந்து, அதாவது ஸ்கார்சிட்டி மைண்ட் செட்ல இருந்து வர்ற குறைந்த அதிர்வெண் உணர்வுகள்.
ம்.
ஆனா நீங்க வளமான மனநிலைக்கு, Abundance மைண்ட் செட்டுக்கு மாறும்போது உங்க ஆற்றல் நிலை உயருது. அந்த உயர் அதிர்வெண் நிலையோட இயல்பே அமைதிதான். இத மூலம் வந்து ஆன்மாவின் நம்பிக்கை, அதாவது கான்ஃபிடன்ஸ் ஆஃப் the சோல்னு அழகா குறிப்பிடுது.
ஆன்மாவின் நம்பிக்கை.
ஆமா, உங்க செயல் மேல நீங்க நம்பிக்கை வைக்கும்போது, பிரபஞ்சம் அதற்கான பலனை தரும்னு உங்க ஆன்மா நம்ப ஆரம்பிக்கும்போது இந்த அமைதி தானாகவே வரும். இது பண வரவுக்கான ஒரு முன்னோட்டம்.
புரியுது. நம்ம உள்மன ஆற்றல் நிலை மாறும்போது அது நம்ம உணர்வுகளையும் மாத்துது. இந்த உள்மன அமைதிக்கு அப்புறம் நாம கவனிக்க வேண்டிய அடுத்த அறிகுறி ரொம்ப சுவாரஸ்யமானது. மூன்றாவது அறிகுறி, குடுக்கும் மனப்பான்மை.
ஆமா, இது இயல்பாகவே அதிகரிக்கும்.
இது கேக்குறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. பணம் வரப்போகுதுன்னா நாம ஏன் கொடுக்க ஆரம்பிக்கணும்?
இந்த தத்துவத்தோட ஒரு முக்கியமான விதி இதுதான். கொடுக்கும் அதிர்வெண் தான் நீங்கள் பெறப்போகும் அளவை தீர்மானிக்கிறது. பண வரவு நெருங்கும் போது உங்களுக்குள்ள இயல்பாகவே ஒரு தாராள குணம் வரும். மற்றவர்களுடன் பகிர வேண்டும், உதவ வேண்டும் என்ற உணர்வு தானாக வரும்.
இது ஒரு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் மாதிரியா?
கரெக்ட், ஒரு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் மாதிரி.
ஆனா நடைமுறையில நம்ம கிட்டயே குறைவா இருக்கும்போது மத்தவங்களுக்கு கொடுக்கறது எப்படி சாத்தியம்? இது ஒரு ரிஸ்கா தெரியலையா?
இங்க கொடுக்கறதுன்னா பணத்தை மட்டும் குறிப்பிடல. உங்க நேரத்தை கொடுக்கலாம், ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கலாம், இல்ல ஒரு சின்ன உதவியை செய்யலாம்.
ஓகே.
நீங்க மனதார எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுக்கும்போது என்னிடம் பற்றாக்குறை இல்லை, என்னிடம் போதுமான அளவு இருக்கிறது, இன்னும் அதிகமாக வரும் என்ற மிக சக்தி வாய்ந்த ஒரு சமிக்கையை பிரபஞ்சத்திற்கு அனுப்புறீங்க.
அப்போ நாம ஒரு மூடிய பாத்திரமா இல்லாம ஒரு திறந்த வழியா, ஒரு சேனலா மாறணும்.
அதேதான். அப்படி மாறும்போது பண ஆற்றல் உங்க வழியா பாய்ந்து வர ஆரம்பிக்கும். இந்த மனநிலை மாற்றம் நிகழும்போதே நீங்க பணத்தை ஈர்க்கும் காந்தமா மாறிட்டீங்கன்னு அர்த்தம்.
ஆக முதல் மூன்று அறிகுறிகளுமே நம்ம உள் மனசுல நடக்கிற மாற்றங்கள் தான். எண்களை கவனிக்கிற நம்ம கவனம், மனசுல உருவாகிற அமைதி, அப்புறம் கொடுக்கிற மனப்பான்மை. இப்போ நாலாவது அறிகுறிக்கு வருவோம். இந்த உள் மாற்றங்கள் எப்படி வெளி உலகத்துல பிரதிபலிக்குது?
இதுவும் சுவாரஸ்யமான ஒரு பாயிண்ட். நாலாவது அறிகுறி, உங்களை சுற்றி இதி பாசிட்டிவ் பேச்சுகள் அதிகமாகும்.
அப்படியா?
ஆமா, நீங்க போற இடங்கள்ல சந்திக்கிற மனிதர்களிடம், நீங்க பார்க்கிற சமூக ஊடகங்கள்ல கூட பணம், செழிப்பு, வெற்றி, அபரிமிதம், அதாவது Abundance பற்றிய பாசிட்டிவான பேச்சுக்கள் அதிகமாகும். யாரோ ஒருத்தர் அவங்க தொழில ஜெயிச்ச கதையை சொல்லுவாங்க, இல்ல ஒரு புது முதலீட்டு வாய்ப்பு பத்தி பேசுவாங்க.
இது எதனால நடக்குது? நாம மாறும்போது நம்மள சுற்றி இருக்கிற உலகம் உண்மையாவே மாறுதா, இல்ல நம்ம பார்வைதான் மாறுதா?
இதுவும் ரெண்டும் கலந்ததுதான். ஒரு பக்கம் இத ஒரு ஆற்றல் அமைப்பு, அதாவது எனர்ஜி செட்டப்னு மூலம் சொல்லுது. நீங்க பண ஆற்றலோட இணைய தயாராகும் பொழுது பிரபஞ்சம் உங்க வெளிச்சூழலை அதுக்கு ஏத்த மாதிரி மாத்துது.
சரி, இன்னொரு பக்கம்.
இன்னொரு பக்கம் உளவியல் ரீதியா பார்த்தா உங்க கவனம் செழிப்பு மேல திரும்பும்போது அது சம்பந்தமான உரையாடல்களை நீங்க அதிகமா ஈர்க்கவும் செய்வீங்க, கவனிக்கவும் ஆரம்பிப்பீங்க. இது ஒரு ஆற்றல் இசைத்தல், ஒரு எனர்ஜி டியூனிங் மாதிரி. உங்க ஃப்ரீக்குவன்சியை வரப்போற பணவரவோட ஃப்ரீக்குவன்சிக்கு ஏத்த மாதிரி பிரபஞ்சம் சரி பண்ணுது.
அப்போ இந்த மாதிரி உரையாடல்களை கேட்கும்போது நம்ம சும்மா கேட்டுட்டு போகாம அதுல ஆர்வமா பங்கெடுக்கணும், அந்த வெற்றி ஆற்றலை உள்வாங்கணும் இல்லையா?
கண்டிப்பா, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த உரையாடல்கள் உங்களுக்குள்ள இருக்கிற நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தும். அவங்களால முடியும் போது நம்மாலேயே முடியுங்கிற எண்ணத்தை விதைக்கும். சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம்.
போலாம்.
பிரபஞ்சம் நம்ம கிட்ட இன்னும் நேரடியா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஐந்தாவது அறிகுறி, சின்ன வாய்ப்புகள் பெரிய வாய்ப்புகளாக மாறும்.
இது எப்படி?
ஒரு சின்ன வேலைவாய்ப்பு, ஒரு எதிர்பாராத தொலைபேசி அழைப்பு, அல்லது திடீர்னு மனசுல தோன்றும் ஒரு புதிய தொழில் யோசனை, இதெல்லாம் பார்க்க அவ்வளவு பெருசா தெரியாதே.
ஆனா மூலம் இத பிரபஞ்சத்தோட ஒரு முக்கியமான சோதனைன்னு சொல்லுது. பிரபஞ்சம் பெரிய வாய்ப்புகளை அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த சின்ன வாய்ப்புகள் மூலமா உங்களை சோதிட்டு பாக்குமா.
ஓ, ஒரு டெஸ்ட் மாதிரி.
ஆமா. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்காக காத்துட்டு இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போ அவருக்கு ஒரு சின்ன ஃப்ரீலான்ஸ் வேலை வருது. அதாவது இது சின்ன விஷயம்னு ஒதுக்காம முழு மனசோட நன்றியோட செஞ்சு முடிச்சா அது மூலமா ஒரு பெரிய கனெக்ஷன் கிடைக்கலாம்.
ம் கரெக்டா சொன்னீங்க. அந்த அனுபவம் மூலமா ஒரு முக்கியமான நபரோட தொடர்பு கிடைக்கலாம். அந்த தொடர்பு தான் அவர் எதிர்பார்த்த பெரிய ப்ராஜெக்டுக்கு வழிகாட்டும். ஆனா நடைமுறையில ஒரு சின்ன வாய்ப்புல நம்ம முழு சக்தியையும் போடும்போது பெரிய விஷயங்களை கோட்டை விட்டுடுவோமோன்னு ஒரு பயம் வருமே. அந்த சமநிலைய எப்படி மெயின்டைன் பண்றது?
இது ஒரு அருமையான கேள்வி. இங்க முக்கியம் செயல் இல்ல, மனநிலைதான். அந்த சின்ன வாய்ப்பை நீங்க எப்படி மதிக்கிறீங்க, எப்படி கையாளுகிறீங்கிறது தான் முக்கியம். அதை நன்றியுடன் ஏற்று அதில் முழு கவனத்தையும் செலுத்தும் போது
நான் பெரிய பொறுப்புகளுக்கு தயார்னு பிரபஞ்சத்துக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறோம்.
மிகச்சரியா நீங்க ஒரு தெளிவான சமிக்ஞையை அனுப்புறீங்க. அந்த சின்ன வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்தும் போதுதான் அடுத்த கட்டத்துக்கான கதவு திறக்கும்னு இந்த தத்துவம் சொல்லுது.
இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, அடுத்த அறிகுறி ஆறாவது. இது சிலருக்கு உணர்வு ரீதியா கொஞ்சம் கடினமா இருக்கலாம். பழைய ஆற்றல்கள் மற்றும் மனிதர்கள் விலகுதல்.
ஆமா, நீண்டகால நண்பர்கள், உறவினர்கள், சில பழைய கெட்ட பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் திடீர்னு எந்த பெரிய காரணமும் இல்லாம உங்க வாழ்க்கையை விட்டு விலகத் தொடங்கும். இத பார்க்கும்போது ஒரு இழப்பு மாதிரி தோணலாம்.
பல வருஷ நட்பை இழக்கும்போது அது ஒரு நல்ல அறிகுறியா எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல்ல மனதை எப்படி தேத்திக்கிறது?
மூலம் இதை ஒரு இழப்பா பார்க்க சொல்லல. இது ஒரு ஆற்றல் சுத்திகரிப்பு, அதாவது எனர்ஜி கிளென்சிங்னு சொல்றது.
Energy cleansing.
ஆமா, இதை நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சி பயணமாவும் பார்க்கலாம். நீங்க ஒரு புதிய உயர்ந்த ஆற்றல் நிலைக்கு மாறும்போது அந்த நிலைக்கு பொருந்தாத குறைந்த அதிர்வெண் கொண்ட பழைய ஆற்றல்கள், அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, அது தானாகவே விலகிவிடும்.
எதுக்கு?
பிரபஞ்சம் புதிய வாய்ப்புகள், புதிய நேர்மறை மனிதர்கள் உள்ளே வருவதற்கு இடமளிக்கிறது. பழையன கழிந்து புதியன புகுதல் மாதிரி தற்காலிகமாக கடினமாக இருந்தாலும் நீண்டகால வளர்ச்சிக்கு இது அவசியம்னு புரிஞ்சுக்கணும்.
அதாவது நம்மளோட இலக்குகள் மாறும்போது நம்ம பயணத்துல கூட வர்றவங்களும் மாறுவாங்கங்கிறது ஒரு இயல்பான வாழ்க்கை மாற்றம்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா.
சரி, இப்போ நாம கடைசி மற்றும் மிக சக்தி வாய்ந்த அறிகுறிக்கு வரோம். ஏழாவது அறிகுறி, ஒத்திசைவுகள், அதாவது சிங்க்ரோனிசிட்டிஸ் அதிகரிக்கும்.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கட்டம். நீங்க ஒன்றை நினைத்த அடுத்த கணமே அது நடப்பது.
இல்ல ஒருவரை பற்றி பேசும்போது அவர் தொடர்பான ஒரு செய்தி வருவது.
கரெக்ட். நீங்க தேடிட்டு இருக்கிற ஒரு கேள்விக்கான பதில் எதிர்பாராத ஒரு புத்தக பக்கத்துல கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்.
இத தற்செயல் நிகழ்வு, அதாவது கோஇன்சிடென்ஸ்னு சொல்லுவோம். ஆனா இந்த மூலம் அதை அப்படி பார்க்கல இல்லையா?
இல்ல, இத பண அதிர்வெண் இணைப்பு, அதாவது மணி ஃப்ரீக்வன்சி அலைன்மெண்ட்னு சொல்லுது. இத உளவியல் மேதை காரல் யுங்கு கூட சிங்க்ரோனிசிட்டின்னு சொன்னார். இது தற்செயல் மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம உள்மனதின் தீவிரமான கவனத்தின் வெளிப்பாடு.
அப்போ நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், பிரபஞ்ச ஆற்றல் மூணும் ஒரே லைன்ல வருது.
அதேதான், ஒரே நேர்கோட்டில் ஒரே அதிர்வெண்ணில் சந்திக்கும் போது இது நிகழும்.
அப்போ இந்த மாதிரி ஒத்திசைவுகள் அடிக்கடி நடக்கும்போது நாம என்ன புரிஞ்சுக்கணும்? இது பணவரவோட எப்படி நேரடியாக தொடர்பு படுது?
ஒத்திசைவுகள் அதிகரிக்கும் போது நீங்க வெறும் ஆசைப்படுற நிலையிலிருந்து ஈர்க்கும் நிலைக்கு, அதாவது அட்ராக்ஷன் மோடுக்கு மாறிட்டீங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
உங்க எண்ணங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாறி நீங்க எதை நோக்கி உங்க கவனத்தை செலுத்துறீங்களோ அதை எளிதா ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. இது பணவரவுக்கான கதவு முழுமையாக திறந்துவிட்டது என்பதற்கான மிக தெளிவான இறுதி அறிகுறி.
அந்த சமயத்துல நன்றியுணர்வோட இருப்பது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த நிலையில நன்றி உணர்வோட இருப்பது இன்னும் பல நல்ல விஷயங்களை ஈர்க்கும்.
அருமை. இந்த ஏழு அறிகுறிகளையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது. இது வெறும் பணத்தை பத்தினது இல்ல, நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கை மற்றும் மனநிலைய பத்தினது.
ஆமா, கடின உழைப்புங்கிற செயலோட சரியான மனநிலைங்கிற ஆற்றலும் சேரும்போதுதான் பெரிய மாற்றங்கள் சாத்தியமாகுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த அறிகுறிகள் மூலமா பிரபஞ்சம் நம்மகிட்ட, நான் உனக்கு உதவ தயாராக இருக்கிறேன், நீ அதை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாயா என்று கேட்பது போலதான்.
நாம செய்ய வேண்டியதெல்லாம் இந்த அறிகுறிகளை கவனிப்பது, நேர்மறையான மனநிலையில் இருப்பது மற்றும் வரவிருக்கும் வளத்தை பெற நம்மை தகுதியானவர்களாக உணர்வதுதான்.
இதுல நம்பிக்கையே ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது இல்லையா? நீங்க மனதார நம்பும்போது பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்படத் தொடங்குகிறது என்பது இந்த மூலத்தோட அடிப்படை கருத்து.
ஆமா,
சரி, இந்த ஆழமான உரையாடல ஒரு சிந்தனையோடு முடிப்போம்.
உங்களுக்கான சிந்தனை இதுதான். நாம இப்ப பேசின இந்த ஏழு அறிகுறிகள்ல எது இப்ப உங்க வாழ்க்கையோட ரொம்ப ஒத்துப்போற மாதிரி நீங்க உணர்றீங்க? எது உங்களுக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கையை தருது?
அல்லது இந்த மூலத்தின் அடிப்படையில அந்த பண ஆற்றலை உங்கள் வாழ்வில் இன்னும் அதிகமாக வரவேற்க இன்று உங்கள் எண்ணத்திலோ அல்லது செயலிலோ என்ன ஒரு சிறிய நேர்மறையான மாற்றத்தை செய்யத் தொடங்கலாம்? இத பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிறைவா இந்த மூலத்துல சொல்ற ஒரு வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் நம்பினால் பிரபஞ்சம் செயல்படும்.